மனிதர்களுக்கு மனிதர்கள் கொடுப்பதும் அமானிதம், அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டதும் அமானிதம். ஏனென்றால் உலகத்திலே மனிதன் பிறக்கின்ற பொழுது எதற்கும் சொந்தக்காரன் இல்லை. எதற்காவது அவன் சொந்தக்காரனாக இருக்கிறானா? அல்லது அவனுடைய நாட்ட பிரகாரம் உலகத்திலே எந்த மனிதனாவது பிறக்கிறானா? நான் பிறக்கும் பொழுது இந்த தாய்க்கு தான் பிறப்பேன், இந்த தந்தைக்கு தான் பிறப்பேன், இந்த நிறத்தில் தான் பிறப்பேன், நெட்டையாகத்தான் பிறப்பேன், குட்டையாகத்தான் பிறப்பேன், இந்த ஊரில் தான் பிறப்பேன், இந்த நிலையில் தான் பிறப்பேன், இந்த இடத்தில் தான் பிறப்பேன். யாரும் சொல்லிக் கொண்டு அறிவித்துக் கொண்டு அந்த நிலையில் பிறப்பது இல்லை. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் வ அன்தும் லா தஅலமூன ஷைஆ. அழகாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், அஹ்ரஜக்கும், உங்களை அல்லாஹ் வெளியாக்கினான். பேறுகாலம் என்பது மனிதர்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது. வேணுமென்றால் ஒரு காலத்தில் பேறுகால பிரசவ வேதனை, அதை அவர்கள் செய்கின்ற முயற்சி, இன்றைய காலகட்டத்தில் அது சிசரியன், எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம், அது அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். வல்லதி அஹ்ரஜக்கும், அல்லாஹ் வெளியாக்குகிறான். மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும், உங்களுடைய தாய்களின் வயிறுகளிலிருந்து. வஅன்தும் லா தஅலமூன ஷைஆ, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏதாவது தெரியுமா? அழுக தெரியுமா? சிரிக்க தெரியுமா? பார்க்க தெரியுமா? கேட்க தெரியுமா? எதுவுமே தெரியாது. இது மனிதனுக்கு மட்டும்தான், வேற எந்த ஜீவராசிகளுக்கும் இது கிடையாது. எல்லாமே பார்க்கிறது, எல்லாமே கேட்கிறது. பிறந்த உடனேயே தன்னுடைய தாயை விளங்கி தாயினுடைய மடுவை அறிந்து அதில் போய் இப்படி பால் குடித்தால் தான் நம்மளுடைய பசி தீரும் என்பதை விளங்கி தான் பிறக்கிறது. ஆடுகளாக இருக்கட்டும், மாடுகளாக இருக்கட்டும், எலி குஞ்சுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது பிறக்கின்ற பொழுது விவரத்தோடு பிறக்கிறது. ஏன்னா அதுக்கு டீச்சிங் நடத்த முடியாது, அதுக்கு ஸ்கூல் வைக்க முடியாது, அதுக்கு காலேஜ் வைக்க முடியாது, அதுக்கு வச்சா நாம படிக்க முடியாது. ஏனென்றால் அவைகளுக்கென்று அவைகள் மக்சத் அல்ல, அவைகளுக்கென்று ஒரு வாழ்க்கை அல்ல, அவைகளை அல்லாஹ் படைத்தது நமக்காக வேண்டி. மனிதனுக்கு அல்லாஹ் விளக்குவது, உலகத்தில் பிறக்கும்போது எதுவுமே சொந்தம் இல்லை. உனக்கு தந்தது நான் எப்படி உன்னுடைய பார்வையை தந்தேனோ, செவியை தந்தேனோ, பேச்சை தந்தேனோ, உடல் ஆரோக்கியத்தை தந்தேனோ, அதை போன்றே உலகத்திலே உனக்கு வருகின்ற பொருளாதாரம், உன்னுடைய மனைவி, உன்னுடைய குழந்தைகள், உன்னுடைய சொத்து சுகம் அனைத்தும் என்னுடைய அமானிதம். அல்லாஹ் எதை தந்தானோ அதை காப்பாற்றி, அல்லாஹ் எதிலே அதை பயன்படுத்த சொன்னானோ அதிலே பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் அந்த அமானிதத்தை ஒப்படைப்பது நம்மளுடைய கடமை. அதிலே குறை வைத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் மத்தஸ்ஸாஹா, கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கிறார். உலக அழிவு நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உலக உலக அழிவு நாளை பற்றி கேட்கிறாய், அதற்காக நீ எதை தயாரித்து வைத்திருக்கிறாய்?
அவர் சொன்னார், நான் அல்லாஹ்வையும் ரசூலையும் பிரியப்படுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது வரும் என்பதை அங்கே அறிவிக்கவில்லை. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு அது தெரியாது. கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்று யாருக்காவது தெரியுமா? நபிக்கு தெரியாது, ரசூலுக்கு தெரியாது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரியாது. இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஆ, கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்பதை பற்றிய ஞானம் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் தெரியும். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால், ஒரு மில்லியன் ஆண்டுகளுக்கு பின்னால் வரும் என்று சொல்லவில்லை. சொன்னார்கள், அதனுடைய அடையாளங்களை சொன்னார்கள். என்னென்ன அடையாளங்கள் வந்துவிட்டால் கியாமத்து நாள் வந்துவிட்டது என்று நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அந்த அடிப்படையிலே ஒரு அம்மா ஒரு அடையாளம் சொன்னார்கள். எதா பொய்யாத்தில் அமானத்து பன்தலில் ஷாஆ, அமானித மோசடி நடந்தால் கியாமத்து நாளை எதிர்பார்த்துக் கொள். அல்லாஹ் கொடுத்த அமானிதம் எங்கெல்லாம் வீணாக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நீங்கள் கியாமத்து நாளை எதிர்பாருங்கள். ஏனென்றால் அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் கொடுத்திருக்கிறானோ அதையெல்லாம் மறுமை நாளிலே விசாரிப்பான். உனக்கு பார்வையை தந்தேன், அதை நான் சொன்னபடி செலவு செய்தாயா? உனக்கு செவியை தந்தேன், அதை சொன்னது பிரகாரம் நீ செலவு செய்தாயா? உனக்கு நாவை தந்தேன், நான் சொன்னதின் பிரகாரம் நீ பேசினாயா? உனக்கு உடலை தந்தேன், நான் சொன்னதின் பிரகாரம் அந்த உடலை பயன்படுத்தினாயா? அனைத்து விஷயங்களும் மறுமையிலே விசாரிக்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேரையும் அழைத்துக் கொண்டு அபுல் ஹைசமில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வீட்டிற்கு சென்று அவர்கள் விருந்தாளியாக அமர்கிறார்கள். அபுல் ஹைசம் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தோப்பிற்கு சென்று பேரித்தம்பழமும் தண்ணீரையும் கொண்டு வந்த ரசூலுல்லாஹ்விடத்தில் வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ், அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா மூன்று பேரும் சாப்பிடுகிறார்கள். வைத்தது நம்மள மாதிரி பிரியாணியும் அந்த chicken sixty five seventy five அதெல்லாம் வைக்கல, பேரித்தம்பழமும் தண்ணீரும். ரசூலுல்லாஹ் சாப்பிட்டார்கள், சஹாபாக்கள் சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடிஞ்ச உடனே சஹாபாக்கள் இடத்திலே ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, இன்னக்கும் லதுஸ்அலூன பி அலா அலா ஹாதன் நஈம் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். இங்கே அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட நிஅமத்தை பற்றி மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள். ஏனென்றால் வீட்டிலிருந்து நீங்கள் புறப்படுகின்ற பொழுது பசியோடு புறப்பட்டீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு உணவளித்தான். தாகத்தோடு வெளியேறி வெளியேறினீர்கள், அல்லாஹ் உங்களுடைய தாகத்தை நீக்கினார். மறுமை நாளில் அதை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற நியாமத்தை பற்றி மறுமை நாளில் விசாரணை உண்டு. சாப்பிடுவதற்கு முன்னால் வருகின்ற பசி, சாப்பிட்டதற்கு பின்னால் அந்த பசி அடங்குவது, உள்ளே சென்ற அந்த உணவை எப்படி எப்படி பிரிக்க வேண்டுமோ அப்படியே பிரிக்கப்படுவதை அத்தனையும் அல்லாஹ்வுடைய நியாமத். ஒவ்வொன்றை பற்றி மறுமை நாளிலே நாம் விசாரிக்கப்படுவோம்.
அனைத்தும் அமானிதம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, குடிக்கின்ற தண்ணீர், நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பெற்றோர்கள் அத்தனை அமானிதம். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை வைத்தால் மறுமை நாளில் அல்லாஹ் விசாரிப்பான். உன்னுடைய பெற்றோர்கள் அது நான் தந்த அமானிதம், அதனை சரிவர பராமரித்தாயா? உன்னுடைய மனைவி நான் தந்த அமானிதம். உலகத்திலே எந்த மனிதனாவது பிறக்கின்ற பொழுது இந்த பெண்ணை தான் நான் திருமணம் முடிப்பேன் என்று சொல்லிக் கொண்டு பிறப்பதில்லை, அல்லாஹ்வாக அதை அமைத்து தருகிறான். சில நபர்கள் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் கற்பனை செய்வார்கள், என்னுடைய எனக்கு வரக்கூடிய மனைவி இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். சில நபர்கள் கம்ப்யூட்டரில் கூட டிசைன் பண்ணுகிறார்கள், என்னுடைய மனைவி இதே மாதிரி வரணும். விடிய விடிய தேடி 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 இவன் வயசாலியா போயிருவான், அவனுக்கு கிடைக்காது. கடைசியா சரி இனிமேலும் லேசு லேசா நர வர ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் போனா யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, இருக்கிறது ஏதாவது கட்டிக்குவா அப்படின்னு கட்டி கொள்வார்கள். இது அல்லாஹ்வுடைய நாட்டம், இது அமானிதம். நமக்கு அல்லாஹ்வால் தரப்பட்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய அமானிதம் நம்மளுடைய மனைவி. ஆனால் அந்த மனைவியை நம்முடைய வீட்டிற்கு வருகின்ற பொழுது அந்த மனைவியின் நிலையை விளங்கி அவர்களிடத்தில் தீன் இல்லை என்று சொன்னால் தீனை கற்றுத்தர வேண்டும். அவர்களிடத்தில் இபாதத் இல்லை என்று சொன்னால் இபாதத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களிடத்தில் இரையச்சம் இல்லை என்று சொன்னால் இரையச்சத்தை கற்றுத்தர வேண்டும். இந்த உலகத்தில் அவர்களுடைய கரத்தை பிடித்தது போன்று சொர்க்கத்திலேயும் கரத்தை பிடிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அமானித மோசடி. மறுமை நாள்ல நம்மளுடைய மனைவி தெளிவா சொல்லிடுவாங்க, என்னத்தான் இருந்தாலும் அவரு என்னை சமைச்சு போட சொன்னாரு, சமைச்சு போட சொன்னாரு, துணி துவைச்சு போட சொன்னாரு, குழந்தைக்கு பால் கொடுக்க சொன்னாரு, குழந்தைய வளர்க்க சொன்னாரு, குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப சொன்னாரு, ஆனா என்ன தொழுக சொல்லல, என்னை குர்ஆன் ஓத சொல்லல, என்னை துஆ செய்ய சொல்லல என்று மறுமையிலே நம்மை மாற்றிவிட்டு அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபிஹி வ ஸாஹிபத்திஹி வ பனீஹி. மறுமை நாளின் நிலைமை அதுதான். நம்மளுடைய மனைவி நம்மளுடைய அமானிதம். அதனாலதான் திருமணம் என்பது மாப்பிள்ளையை கொண்டு வந்து பள்ளிவாசல உட்கார வச்சு அவருடைய கரத்தை பிடித்து கபில்து நிக்காஹா அந்த வார்த்தை சொல்லுவதற்கு முன்னால் தக்வாவை பற்றிய மூன்று ஆயத்துக்களை ஓதி அவரை அவரை பார்த்து சொல்லுகிறோம், இப்பொழுது இதுவரை நீ விளையாட்டு கவனத்தோடு இருக்கலாம், சின்ன பிள்ளையா இருந்திருக்கலாம், இனிமேல் நீ மணமகன், இனிமேல் நீ கணவன், அதற்கு பின்னால் தந்தை, இறையச்சத்தோடு நடந்து கொள். இப்பொழுது அந்த மனைவி அல்லாஹ்வுடைய அமானிதம், அந்த அமானித மோசடியை விட்டும் அல்லாஹ்வை அல்லாஹ்வை நீ பயந்து கொள் என்று இறையச்சத்தை முன்வைத்துதான் ஈஜாபு கபூல் சொல்லிக் கொடுக்கிறோம். எத்தனை நபர்கள் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்துகிறோம்?